ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி எப்படி பூஜை பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் ரொம்ப சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அது மாதிரி தான் பூஜை பண்ணியிருந்தேன். நீங்கள் என்னென்னலாம் செஞ்சு வச்சிங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து செவ்வாய்க்கிழமை என்றைக்கு முருகனுக்கு வந்து வழிபாடு செய்வேன் இல்லையா, வெத்தலை தீபம் போடுவேன், அதுக்கப்புறம் அபிஷேகமும் பண்ணுவேன். அதுக்கு வந்து நான் செவ்வாய் ஹோரை டைமில் காலையிலையும் பண்ண முடியல, மதியம் பண்ண முடியல. அதனால் நைட்டு ஹோரை டைமில் வந்து பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் ஈவினிங் டைம் மேலே வந்து நான் சுவாமி படத்துக்கெலாம் வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமான் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டே வந்து அருகம்புல் மாலையெல்லாம் கட்டி வச்சிடலாம், அதுக்கப்புறம் காலையில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நைட்டில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அது கூட சாமந்தி பூ சேர்த்து வந்து நான் மாலையை வந்து கட்டி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு வந்து நைட்டு வந்து 10:30 ஆகிடுச்சு. புதன்கிழமை காலையில் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு 4 மணிக்கெலாம் நான் எழுந்திரிச்சிட்டேன். 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ஹீட்ரு போட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு வரத்துக்கு 5 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நிலவாசல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சளோட சந்தனம், அதுக்கப்புறம் பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் ஜவ்வாது இதெல்லாம் நம்ம கலந்து வைக்கும் போது ஒரு டிவைன் ஃபீலிங் கிடைக்கும். ரொம்ப வந்து தெய்வீகமான பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், நமக்கு வந்து ஒரு குட் ஃபீலிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து கண்டிப்பாக வந்து லெமன் வந்து கட் பண்ணி வைக்கணும். ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு சைடும் வந்து அந்த மாதிரி வச்சுக்கணும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறனால நான் வந்து விநாயகரே வந்து வாசலில் நான் வரைஞ்சிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அந்த ஒயிட் வந்து ரங்கோலி மாவு கிடையாது, மாக்கோலம் போடுறோம் இல்லையா, அந்த மாக்கோலத்துக்கான அரிசி மாவில் அரைச்சது தான் அது. அதுக்கப்புறம் கலர் வந்து நான் கொடுத்துட்டேன். எங்கிட்ட அவ்வளோதான் கலர் இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்து கலர் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம விநாயகரை வந்து எங்கே வச்சு வழிபாடு செய்கிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டுக்கணும். நமக்கு பிடிச்சதை எந்த கோலம் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து சாமி ரூமு என்கிட்ட தனியாக இல்லை, அதனால் பக்கத்தில் வந்து ஹால் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நான் பூஜை பண்ணுறதுனால அந்த இடத்துல வந்து நான் விநாயகர் மாதிரி தாமரையில் வந்து விநாயகர் இருக்க மாதிரி நான் வந்து கோலம் போட்டுட்டேன். நான் வந்து நைட்லேயே வந்து பச்சரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டு இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுக்கலான்னு. நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது ஒன்றா வந்து கிழக்கு சைடில் வந்து நம்ம சாமி படம் வச்சு சாமி கும்பிடணும். அப்படி இல்லைன்னா வடக்கு சைடில் வச்சு நம்ம சாமி கும்பிடணும். இந்த ரெண்டு சைடில் வேறு எதுலேயுமே வந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒன்று பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த நான் சொன்னல இது மாதிரி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து விநாயகரை வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் மனையில் ஒரு இலையை வச்சுட்டு அதில் பச்சரிசி நிரப்பி ஓம் அப்படின்னு எழுதி வச்சுருக்கணும். அப்படி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகரை போய் கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம உள்ளே அழைச்சிட்டு வரணும். நான் வந்து விநாயகர் வந்து காலையில் ஒரு 9:30லேருந்து நல்ல நேரம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு 10 மணிக்கு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வெளியே வந்து ஆரத்தி காட்டி அதுக்கப்புறம் தான் நான் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். சாமியை உள்ளே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே விடக்கூடாது. கண்டிப்பாக ஒரு சிம்பிளான ஒரு நெய்வேத்தியமாவது வச்சு நம்ம படைச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மீதி வேலையை வந்து அடுத்த வேலையை வந்து நம்ம செய்யறதுக்கு போகணும். நான் வந்து விநாயகருக்கு வந்து ஒரு கொடை வாங்கியிருந்தேன். அந்த கொடை ஃபஸ்ட்டு நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் பழங்கள் கொஞ்சம் இருந்தது, அது எல்லாமே வாங்கி முன்னாடி வச்சிட்டேன். அது இப்போ கொஞ்சம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்குலாம் வந்து நைட்லேயே வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் குத்து விளக்கே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கை மட்டும் நான் வந்து இப்போ ஏற்றி வச்சுருந்தேன். நம்ம விநாயகரை வந்து வழிபடும் போது பக்கத்தில் வந்து சிவன் பார்வதி சிலை இருந்தாலும் சரி, ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அது வந்து வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அது மாதிரி என்கிட்ட சிலை இருந்தது, நான் வந்து எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து முருகப்பெருமானும் முருகனுடைய வேலும் இருந்தது. அதனால் அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விநாயகர் சிலை வந்து வாங்கி வழிபட்டது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து வாங்கினது கிடையாது. சுவாமி படம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்கிறேன். எங்கள் விநாயகர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் விளக்குகள்லாம் சாமி பூ வந்து எடுத்து வச்சுட்டு சாமந்தி பூ வச்சுருந்தேன், அதெல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த சாமியை வழிபாடு செஞ்சாலும் சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி நம்ம வைக்கணும் இல்லையா, அந்த பூஜை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு நம்ம சாமிகிட்ட வேண்டிட்டு தானே வைப்போம். அது மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கும் வந்து நம்ம அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு சாமிக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வச்சு வழிபாடு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எதுக்கு அப்படி வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தொந்தரவும் இல்லாமல் நம்ம சாமி கும்பிட்டு முடிக்கணும் இல்லையா, பூஜை பண்ணணும்ல, அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி இப்படி செய்யணும். அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்புன்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நான் மஞ்சள், அதுக்கப்புறம் மலர், இப்போ ரோஜா பூ கொஞ்சம் அதில் போட்டுட்டு ஜவ்வாது கொஞ்சம் போட்டு அதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது எப்போவுமே வெள்ளிக்கிழமை கண்டா வைக்கிறது தான். அது மாதிரி எடுத்து சாமிக்கு முன்னாடி நம்ம வச்சுக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து நான் கொய்யாப்பழம் கொஞ்சம் ஒரு சில ஃப்ரூட்ஸ் மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு நான் காலையில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 10:30 மணிக்கு தான் நான் வந்து சமையல் பண்ணவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ரைஸ் வச்சுட்டு சாம்பார் வந்து பருப்பு சாம்பார் வச்சுருந்தேன். எல்லா காயும் போட்டு கேரட்டு, கத்திரிக்காய், முள்ளங்கி இது மாதிரி எல்லாம் போட்டு நான் வச்சுருந்தேன். சாம்பார் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் முருங்கைக்காய் பொரியல் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து சர்க்கரை பொங்கலுக்கு வந்து ஆஃப் டம்ளர் வந்து பச்சரிசி, ஆஃப் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு குக்கரில் வந்து நான் விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் 4 விசில் வந்ததுக்கப்புறம் நான் தனியாக வந்து வெல்லம் கரைச்சி வச்சுருந்தேன். அதோட சேர்த்திட்டு அப்புறம் ஏலக்காய், முந்திரி இதெல்லாமே நான் போட்டு ஒட்டுக்கா வந்து நான் கிளறி விட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து கீ கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே நான் டேஸ்ட்டு பண்ணாமல் வந்து செஞ்சது தான். எல்லாமே சூப்பராக இருந்தது. நான் வந்து விரதம் இருந்து இந்த பூஜையை வந்து நான் பண்ணியிருந்தேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட கிடையாது. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இது எல்லாத்தையும் நான் டேஸ்ட் பண்ணாமல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மசால் வடை செஞ்சுருந்தேன். என்னால் எதையுமே வீடியோ முழுசாக எடுக்க முடியல, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை வந்து செய்யலான்னு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருந்தேன். 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பூரண கொழுக்கட்டை தான் செய்யலான்னு நினச்சிருந்தேன். கொஞ்சமாக வெல்லம், அது தேங்காய் துருவன தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்திக்கலாம். கிஸ்மிஸ், பாதாம், முந்திரி இதெல்லாம் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு இதோட சேர்த்திட்டு துருவன தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெல்லம் இதோட ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வெல்லம் அதோட ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கணும் கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் நம்ம தனியாக எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு, சாம்பார், முருங்கைக்காய் பொரியல் இது எல்லாமே சுவாமிக்கு வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், மசால் வடை இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நான் கொழுக்கட்டை செய்கிறது வந்து இட்லி சுடுவோம்ல அந்த பாத்திரத்தில் தான் வந்து நான் இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். கொழுக்கட்டை வந்து வாழை இலை இருக்குல்ல, அந்த வாழை இலையை போட்டு அதுக்கு மேலே கொழுக்கட்டை வச்சு நான் வந்து வேக வச்சு எடுத்து பூரணம் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு 4 மட்டும் செஞ்சுருந்தேன். 4 கொழுக்கட்டை மட்டும் வந்து வேக வச்சு சுவாமிக்கு படைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா வந்து 3:15 வரைக்கும் தான் வந்து சதுர்த்தி திதி இருக்குது, அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. முன்னாடி வந்து பூஜை பண்ணலான்ட்டு 2 மணிக்கு 1:50க்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் என்னென்ன வேணுமோ வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இது திராட்சை பழம் இது எல்லாத்தையுமே நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுண்டல் வந்து ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த சுண்டலும் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு இல்லையா ப்ரௌன் கலரில், அந்த சுண்டலும் வந்து நான் 2 சுண்டல் வந்து செஞ்சுருந்தேன். ஆனால் நான் வந்து ஃப்ரை பண்ண மாட்டேன். எப்போவுமே சுவாமிக்கு படைக்கும் போது வேக வச்சு அப்படியே வந்து எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணலான்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். 2 மணிக்கெலாம் வந்து சாமி கும்பிட்லான்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். பூஜைக்கு தேவையான தேங்காய் வந்து உடச்சி 2 பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பழம், எல்லா பழங்களும் வந்து என்னென்ன பழங்கள் இருக்குதோ கொய்யாப்பழம், ஆரஞ்சு, திராட்சை பழம், ஆப்பிள், மாதுளம்பழம் இது எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் விநாயகரை மட்டும் வந்து தனியாக ஃபோக்கஸ் பண்ணி ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ தான் இது. அருகம்புல் மாலை அதுலேயே சாமந்தி பூ வச்சு கட்டியிருந்தேன் இல்லையா, அதை அப்படியே போட்டு பூஜை பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அப்போ எடுத்த வீடியோ இது. ஒரு மதியம் போல் ஒரு 2 மணிக்கு வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி எடுத்தது.
கரெக்டாக 2:05க்கெலாம் வந்து சாமி கும்பிடலான்னு தீப தூப ஆராதனையெல்லாம் சாமிக்கு காட்டிட்டு, அதுக்கப்புறம் கப் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அது வந்து சுவாமிக்கு காட்டிட்டு, அதுக்கப்புறம் நிலவாசல்லாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கணபதிக்கான போற்றி இருக்கு இல்லையா, 108 போற்றி வந்து நான் சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் பூஜை பண்ணியிருந்தேன். அது வந்து அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, பூவால் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்ம பூஜை பண்ணணுன்னாலும் சரி, எல்லா நல்ல விஷயத்துக்கும் வந்து நம்ம மா இலை வந்து கண்டிப்பாக கட்டுவோம் இல்லையா. கண்டிப்பாக நானும் வந்து இந்த டைம் மா இலை கட்டியிருந்தேன். மா இலை கட்டுறது வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வந்து ஒரு குட் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம அதை கட்டுறோம். அதே மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து சுவாமிக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வச்சு படைச்சிருந்தீங்க அப்படின்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். விநாயகர் பிடிச்சதை கொழுக்கட்டையெல்லாம் வந்து பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க வீட்டில். எல்லாருக்குமே அது பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நீங்களும் பண்ணியிருந்ததை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம விநாயகரை வந்து புதன்கிழமை நம்ம காலையில் வாங்குறதுனால வந்து 3 நாள் வச்சு வழிபடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம விநாயகரை வந்து கரைக்கக்கூடாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை வரதுனால கண்டிப்பாக வீட்டிலேருந்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுனால வெள்ளிக்கிழமை நம்ம கரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சனிக்கிழமை 4வது நாள் வரதுனால கரைக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா சண்டே 5 நாள் வருது இல்லையா, அப்போ தான் வந்து கரைப்பாங்க. சண்டே 5 நாள் வந்து வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து புதன்கிழமை ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு அன்னைக்கு சாயங்காலமே வந்து சுவாமி வந்து நம்ம கரைச்சிடலாம். அந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பக்கத்தில் குளம் அந்த மாதிரி ஆறு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிணறு இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த பக்கம் வந்து நாங்கள் இருக்க ஏரியாவில் எதுவுமே அப்படி இல்லை. அதனால் வந்து சிட்டி சைடில் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சுத்தமான பக்கெட் இருக்கு இல்லையா, யூஸ் பண்ணாத பக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பக்கெட் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சாமி வந்து அதில் வச்சுட்டு நம்ம கரைக்கலாம். அது மாதிரி தான் நான் இந்த வருஷம் பண்ணியிருந்தேன். அது மாதிரி நான் சொல்லியிருந்தாங்க எனக்கு, அதனால் நான் அது மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தேன். அந்த வெளியில் போய் கரைக்க வசதி இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பொதுவாக வந்து சாமி கும்பிடுவாங்க இல்லையா, பொது இடத்துல வச்சுட்டு பெரிய சிலையில வாங்கி அவங்கக்கிட்ட வந்து நம்ம இந்த சிலையை கொடுக்கும்போது வந்து அவங்க வந்து கொண்டு போய் வந்து கரைச்சிருவாங்க. அவங்கக்கிட்டேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்மளால் முடியல அப்படின்னா வீட்டில் வந்து நாமளே வந்து கரைச்சிக்கலாம். அதை கரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வந்து நம்ம வந்து செடி இருக்குல்ல, செடி வச்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். இதுதான் வந்து என்னுடைய அவுட்ஃபிட்டு. இந்த சாரீ தான் வந்து நான் இன்றைக்கி கட்டியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து விநாயகரை காலையில் எப்படி வந்து அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வரோமோ அதே மாதிரி தான் வந்து கரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கண்டிப்பாக ஆரத்தி காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஏதாவது தப்பு செஞ்சு தான் என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சாமி கும்பிட்டுக்கணும். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோ, அது மாதிரி நமக்கு எல்லா செல்வத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் அதில் கரைச்சிட்டேன். கரைக்கிறதுக்கு வந்து 3 டைம் வந்து முக்கி முக்கி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் அப்படியே வச்சிடணும். அதே மாதிரி கரைக்கிறது வந்து 6 மணிக்கு மேலே வந்து நம்ம விநாயகர் கரைக்கக்கூடாது. 6 மணிக்கு முன்னாடியே வந்து நம்ம கரைச்சிடணும். அதே மாதிரி பக்கெட் வந்து யூஸ் பண்ணாத புது பக்கெட்டாக தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது கிணறு, ஆறு இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கரைச்சிக்கோங்க, கடல் அந்த மாதிரி இருந்தால். ஆனால் நம்மக்கிட்ட இங்கே வசதி இல்லாதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதை வந்து தண்ணி வந்து நம்ம வந்து பூச்செடிக்கெல்லாம் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இதில் மண் இருக்கும் இல்லையா, இது வந்து நான் பாருங்கள் அரை மணி நேரம் கழித்து, ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 hour கழிச்சிட்டு நான் பார்க்கும்போது இந்த அளவுக்கு கரைஞ்சிருச்சு. நீங்களே பாருங்கள், அடியிலலாம் மண் இருக்குது. விநாயகர் வந்து கரைஞ்சிட்டாரு. எனக்கு ரொம்ப அதுவே வந்து மனசு கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் வாங்கிட்டு வந்து சாயந்தரமே இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து நான் மனசுக்கு நிறைவாக வந்து நான் சாமி கும்பிட்டுருந்தேன். அதுவே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை வந்து நம்ம ஒரு பாட்டில் கொட்டிட்டு அதில் வந்து நம்ம சீட்ஸ் போட்டு செடியை வந்து வளர்த்தலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு பிடிச்ச செடி ஏதாவது அதில் வந்து வச்சு நம்ம வந்து வளர்த்திக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது தான். இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இந்த டைம் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி மனசு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து ரொம்ப நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இதே மாதிரி நம்ம சந்திப்போம். Thanks for வாட்சிங்.